வணக்கம். போதி தர்மரை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம தமிழரோட வீரம் என்பது மிக பழமையானது, இந்த உலகத்துக்கே சொல்லிக் கொடுக்கக்கூடியது. அதுதான் நம்ம தமிழரோட வீரம் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே சொல்லிட்டு இருந்தோம். இதுக்கு முன்னாடி வரைக்கும் இது வந்து பெருமை பீத்தக்கூடிய ஒரு விஷயமா தான் எல்லாருமே கருதிட்டு இருந்தாங்க. யாரை கேட்டாலும் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னா, என்னப்பா நீங்க ஏதோ பெருமை பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஏதாவது ஆதாரம் இருக்கா, ஒண்ணுமே கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் நிறைய விஷயம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஏழாம் அறிவு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படம் வந்ததுக்கு அப்புறம் தான் தமிழரோட பெருமை என்பது உலகம் முழுவதும் பரவக்கூடியது, இந்த வீரம் என்பது உலகம் போற்றக்கூடியது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிச்சு. என்னடா ஒரு படத்தை வந்து ரெஃபரன்ஸா சொல்றானே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். உண்மை எங்க இருக்கோ அதை தானே சொல்ல முடியும். ஏழாம் அறிவு படம் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் bodhidharmar அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனிதன் யாருன்னு யாருக்குமே தெரியாம இருந்தது. சைனால இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரிஞ்சிருந்தது bodhidharmar வந்து இந்த மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய தெற்கு பகுதியிலிருந்து ஒரு இடத்துல இருந்தா வந்தாரு அப்படின்றது நிறைய மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இன்னும் ஒரு சிலருக்கு அவரு தமிழ்நாட்டில இருந்து தான் வந்தாருன்னு கூட தெரிஞ்சிருக்கலாம். ஆனா அவங்க என்ன பண்றாங்க, அந்த ரகசியத்தை மிக அருமையா பாதுகாத்துட்டு இருந்தாங்க. ஏன் அப்படின்னா நம்ம தமிழர்களோட வீரம் வந்து வெளியில தெரிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காகவும், இப்படிப்பட்ட ஒரு bodhidharmar வந்து நம்ம நாட்டை சேர்ந்தவராக தான் இருக்கணும், இவர் வந்து அயல் நாட்டை சேர்ந்தவர் நம்ம சொல்லவே கூடாது, ஏன்னா அதுதான் நம்ம நாட்டுக்கு ஒரு பெருமையா இருக்கும், நம்ம நாட்டை சேர்ந்தவர்னு சொல்றதா நம்ம நாட்டுக்கு பெருமையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சீனா வந்து இதை வெளியில சொல்லாமே வச்சிருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கும் தோணும். ஆக மொத்தத்துல இந்த bodhidharmar வந்து ஒரு மிக பழமையான ஒரு தொன்மையான தமிழர்களுக்கு தேவையான ஒரு மனிதராக கருதப்பட்டது ஏழாம் அறிவு படத்துக்கு அப்புறம்தான் சொல்லணும். முருகதாஸ் சார் இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு டேலண்ட் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சமுதாயத்துல இருக்கக்கூடிய விஷயம் தான், ஆனா கவனிக்கப்படாத ஒரு விஷயத்த இவர் கவனிக்கப்படும் விதமா பேசுவார் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரிதான் கத்தி படம் வந்துச்சு இல்லையா, அந்த கத்தி படத்துலையும் விவசாயத்தை பத்தி பேசியிருப்பாரு. அதுக்கு முன்னாடி விவசாயிகள் பிரச்சனை நிறைய இருந்தா கூட அந்த படத்துக்கு அப்புறம் தான் விவசாயிகள் பிரச்சனை என்பது உன்னிப்பாக கவனிக்கப்பட்டது அப்படின்னே சொல்லலாம். அந்த மாதிரிதான் இவர் வந்து bodhidharmar அப்படின்னு சொல்லி ஒருத்தர் நம்ம தமிழ்நாட்டில இருந்து சீனாவுக்கு போய் தான் அங்க வந்து நிறைய நோய்களை குணப்படுத்திருக்காரு, நிறைய கலைகளை கற்றுக் கொடுத்திருக்காரு அப்படிங்கிற விஷயத்தை எல்லாத்தையுமே இவர் தான் எடுத்து சொல்றாரு. அதுக்கு முன்னாடி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருந்தாலும் உன்னிப்பா கவனிக்கப்பட்டது இந்த படத்துக்கு அப்புறம் தான் அப்படின்னு தான் சொல்லணும். அப்ப நம்ம தமிழர்கள் தான் உலகத்துக்கே வீரத்தை சொல்லி கொடுத்துருக்காங்க. யார்ட்டையாவது நீங்க கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன சண்டை பயிற்சி தெரியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்று கராத்தே அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி கும்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் உலகத்திலேயே மிக ஃபேமஸான ரெண்டு சண்டை பயிற்சி. அந்த ரெண்டு சண்டை பயிற்சிக்கு மூலதனமா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒருத்தர் தான் அதை எல்லாத்துக்குமே கற்றுக் கொடுத்து பரவி இருக்காரு. அப்படிங்கிறப்ப நாம தான் இந்த உலகத்துக்கே வீரத்தை சொல்லி கொடுத்துருக்கோம் அப்படின்னே சொல்லலாம்.
ஒரு 200 அடி 300 அடி தூரத்துல இருந்து துப்பாக்கியை வச்சு சுடுவது என்பது வீரம் கிடையாது, அது வந்து ஒரு விவேகம் தான். வீரம் என்பது நேருக்கு நேரா சண்டை போட்டு ஜெயிக்கக்கூடியது தான் வீரம் அப்படின்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு வீரத்தை தான் இந்த உலகத்துக்கு நம்ம தமிழர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு ரொம்ப பெருமையான ஒரு விஷயம். இத bodhidharmar தான் சொல்லி கொடுத்துருக்காரு அப்படின்றது நமக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இதை வந்து இத்தனை காலமா இதை நம்ம படிக்காம இருந்திருக்கோமே அப்படின்னு சொல்லி தான் நமக்கு தோணுச்சு அந்த படத்துக்கு அப்புறம். இப்படிப்பட்ட bodhidharmar என்ன பண்றாரு, ஒரு டைம் இங்கிருந்து சைனாவுக்கு போறாரு. காரணம் என்ன அப்படின்னா புத்த மதத்தை பரப்பணும் அப்படிங்கிறதுக்காக. அங்க இருக்கக்கூடிய ஒரு அரசர் வு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரசருக்கு இவர் இங்கிருந்து அங்க வர்றாரு அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிருது. தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்றாரு, இவரை வரவேற்கிறதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் அவர் அங்க பண்ணி வச்சிடறாரு. நம்ம bodhidharmar அங்க போற அந்த சமயத்துல இங்க இருந்து காடு மலைகள் எல்லாத்தையும் தாண்டி போறப்ப இவரோட உருவ தோற்றம் என்பது டோட்டலாவே சேஞ்ச் ஆயிடும். இதை பார்த்த அந்த அரசர் வு என்ன ஆயிட்டார் அப்படின்னா, நாம நினைச்சது வேற ஒரு மாதிரி இருக்கு, இவர் வேற மாதிரி வர்றாரு அப்படின்னு சொல்லி ஒரு மன கஷ்டம் அவருக்குள்ள இருந்தாலும் அதை வெளிக்காட்டிக்கிறாம வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி இவரை வரவேற்று அங்க உட்கார வச்சு பேசுறாரு. இப்படி பேசுற அந்த சமயத்துல இவர் தன்னோட பெருமைகளெல்லாம் bodhidharmarட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை சொல்றாரு. தனக்கு தெரிஞ்ச கேள்விகள்லாம் நிறைய கேட்கணும், இவர்கிட்ட தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை அவர் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறாரு. அப்ப முதல் கேள்வி கேட்கிறாரு, படைப்பின் மூலம் என்ன அப்படின்னு கேட்கவும் bodhidharmar வந்து இது ஒரு முட்டாள்தனமான ஒரு கேள்வி அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அப்ப இந்த வு அப்படிங்கிற மன்னருக்கு வந்து ஒரு வெக்கமா போயிருது. என்னடா இது, நம்ம இதை வந்து மிக அறிவான ஒரு கேள்வி நினைச்சிட்டு இருந்தோம், இதை வந்து இப்படி ஒரு கேள்வி கேட்கறீங்களே, முட்டாள்தனமான கேள்வி அப்படின்னு சொல்லி bodhidharmar சொல்லிட்டாரு, என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி அவர் நினைச்சிட்டு அடுத்த கேள்வி கேட்கிறாரு. நான் எங்கிருந்து வந்தேன் அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. இதுவும் ஒரு முட்டாள்தனமான கேள்வின்னு தான் அவரு bodhidharmar சொல்றாரு. நல்லா சத்தம் போட்டு சிரிச்சுட்டே சொல்றாரு. இதை சொன்ன உடனே அந்த வூங்கிற மன்னருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அசிங்கமா போயிருது, கடும் கோபத்துக்கு உள்ளாயிறாரு. என்னடா இது, இப்படிப்பட்ட கேள்விகள்லாம் ஒரு துறவியை பார்த்து கேட்கக்கூடிய கேள்விகள் தானே, இவர் ஏன் இதெல்லாம் இப்படி சொல்றாரு அப்படிங்கிறது இவர் தெரியாம குழப்பமாவே இருந்திருக்கு. ஆனா bodhidharmar இதை சொன்னதுக்கான காரணங்கள் வேற. அடுத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மாதிரி புத்தர் சொன்ன மாதிரி புத்த மதத்தை பரப்பணுன்ற அந்த விதத்துல நான் இந்த சைனா முழுவதும் நிறைய இடங்கள்ல நிறைய பேருக்கு உணவு வழங்கிட்டு இருக்கேன், நிறைய விதமான கொடைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், இப்படியெல்லாம் வந்து நான் புத்த மதத்தை சொன்ன கூட்டுப்படி எல்லாமே நான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லவும் bodhidharmarக்கு ஒரு கோவம் வந்துடுது. நீ வந்து ஏழாவது நரகத்துக்கு தான் போவ அப்படின்னு சொல்லி அங்கிருந்து எந்திரிச்சு கிளம்பி வந்துடுது. இவருக்கு என்னடா இது, நம்ம இப்படிலாம் நல்லது பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்றோமே, இவர் ஏழாவது நரகத்துக்கு போறோம் அப்படின்னு சொல்றாரே அப்படின்ற மாதிரியான ஒரு கோபம் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனா உண்மையான காரணம் என்ன, இவர் ஏன் ஏழாவது நரகத்துக்கு நீ போயிருவ அப்படின்னு சொன்னதுக்கான காரணம் என்னன்னா, உதவி செஞ்சதை இவர் என்ன பண்றாரு, ஞாபகம் வச்சுட்டே இருக்காரு. இதை வந்து நம்மளை வந்து யாராவது வந்து பாராட்டுவாங்களா அப்படின்னு எதிர்பார்க்கிறாரு. உதவி செஞ்சது 4 பேருக்கு தெரியணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இப்படி நினைக்கிறவரோட மனம் வந்து நம்ம 7 அடுக்கு மனம் சொல்லுவாங்களாமா அந்த காலத்துல, அந்த 7வது அடுக்குல தான் இருக்கு. அது வந்து ஒரு நரகமான ஒரு வேதனை. யாராவது நம்ம பண்ண உதவியை பாராட்டல அப்படின்னா நமக்கு அது நரக வேதனையை தான் தரும். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல தான் நீ இருக்கிற அப்படின்றத தான் bodhidharmar அங்கிருந்து சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிருக்காரு. இந்த மாதிரி bodhidharmar பற்றிய நிறைய விஷயங்கள், இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நிறைய இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இங்க இருந்து போய் இப்ப எப்படி கொரோனா அப்படின்னு சொல்லி ஒரு வைரஸ் வந்து நம்ம இந்தியா முழுவதும் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு இல்லையா, அதே மாதிரி அங்க அவர் அந்த நூற்றாண்டுல போறப்ப அங்கேயும் நிறைய நோய்கள் பரவி இருக்கு. இந்த நோய்களுக்கெல்லாம் மருந்துகள் அவங்களுக்கு தெரியல, நம்ம தமிழர்களுக்கு தான் இது தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயமா தான் நம்ம பார்க்கணும். அதாவது சைனாவில் வரக்கூடிய ஒரு நோய், அந்த மக்களுக்கு வரக்கூடிய ஒரு நோயை இங்கிருந்து போன ஒருத்தர் குணப்படுத்துறாரு அப்படின்னா அப்ப இவர் எந்த அளவுக்கு மருத்துவ கலையில தேர்ச்சி வாய்ந்தவராக இருந்திருக்கணும். அப்ப அவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியல, அதை நம்ம தான் கற்றுக் கொடுக்குறோம் அப்படின்னா அப்ப இங்க இருக்கக்கூடியவங்க எவ்வளவு மருத்துவ கலையில தெளிவா இருந்திருக்கணும். ஒருத்தரே இப்படி இருக்காரு அப்படின்னா இங்க எண்ணற்ற சித்த மருத்துவர்களா இருந்திருப்பாங்களா, அவங்களாம் இன்னும் எவ்வளவு தெளிவா இருந்திருக்கணும். இப்படிங்கிற கேள்விதான் நமக்கு வருது. அப்ப சைனாவில போய் அந்த நோயை வந்து குணப்படுத்தினதுக்கு அப்புறம் தான் இவரை வந்து அவங்கெல்லாம் ஏத்துக்கிறாங்க. இவர் வந்து ஒரு ஞானி, ஒரு துறவி, ஒரு மருத்துவர், ஒரு நிபுணர் அப்படின்னு சொல்லி அவங்கெல்லாம் ஏத்துக்கிட்டு நீங்க இங்கேயே இருந்துடணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இல்லை என்னோட தாய் நாட்டுக்கு நான் போயாகணும் அப்படின்னு சொல்றப்பதான் இவருக்கு சாப்பாட்டுல விஷம் வைத்து இறக்கப்படுகிறார் அப்படிங்கிறது தெரிய வருது. விஷம் வச்சு கொன்னுடுறாங்க. இதை பார்த்துட்டு இவர் என்ன சொல்றாரு, இதுல விஷம் கலந்துருக்கீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. ஆமா அப்படின்னு சொல்லவும், சரி உங்களுக்கு என்ன விருப்பமோ அதுபடி நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை அவர் சாப்பிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கூட்டம் சொல்லப்படுது. அவருக்கு தெரியாம இதுல வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்ற ஒரு கூற்றும் நிகழ்வு. இப்படி இருந்தாலும் அந்த சைனா நாட்டிலேயே நம்ம bodhidharmar புதைச்சிட்டாங்க. இந்த கலையும் சரி, இந்த மருத்துவ குறிப்புகள் இது எதுவுமே அயல் நாட்டுக்கு போயிடக்கூடாது, இவர் பொக்கிஷமா இங்கேயே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அங்கேயே வச்சு அவரை புதைச்சு நிறைய உண்மைகளை வெளியே வரவிடாம பண்ணிட்டாங்க அப்படின்றதான் சொல்ல முடியாது. முன்னாடியே வந்து சொல்லியிருக்கலாம், இந்த மாதிரி bodhidharmar அப்படிங்கிறவர் இந்தியாவில் இருக்கக்கூடிய தெற்கு பகுதியிலிருந்து வந்தவர் தான் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை அவங்க வெளிப்படையாக சொல்லியிருக்கலாம். ஆனால் அவங்க யாரும் சொல்லலை. காலப்போக்கில் நம்ம தேடி கண்டுபிடிச்சு உலகுக்கு சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கு. இதுல இருந்து நமக்கு எல்லாம் நல்லாவே தெரிஞ்சுது, தமிழரோட வீரம் என்பது உலகம் போற்றக்கூடியது. இந்த உலகத்துக்கே வீரத்தை சொல்லி கொடுத்த ஒரு குடி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழர்கள் தான். இதை வந்து நம்ம உறுதியா எந்த இடத்துல வேணாலும் போய் சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து நமக்கு தான் உரிமை இருக்கு. மருத்துவமும் அதே மாதிரி தான். ஏதாவது ஒரு நோய் ஏற்பட்டுச்சுன்னா அதற்கான மூலிகைகள் மூலமா அதை சரி பண்ண முடியும் அப்படிங்கிறதும் நம்ம தமிழ் மன்னர்கள் தமிழ் மருத்துவர்கள் நிறைய பேர் அதை வந்து நிரூபிச்சு காட்டியிருக்காங்க. அப்படிங்கிறப்ப இது உலகளாவியான ஒரு மொழி, உலகளாவியான கலை, இது எல்லாமே நமக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லி நம்ம ரொம்பவே பெருமையா மாறுதட்டி சொல்லிக்கலாம். bodhidharmar பத்தின இந்த மாதிரியான விஷயங்கள் இன்னும் நிறைய இருக்கு. அதெல்லாத்தையுமே நம்ம அடுத்தடுத்த வீடியோக்கள்ல பார்க்கலாம். இந்த காணொலி மாதிரி வேற எந்த மாதிரியான வீடியோக்கள் பேசலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணிடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.